மகாத்மா காந்தியின் பெயரில் இயங்கி வந்த 100 நாள் வேலை திட்டத்தை முடக்கும் வகையில் இப்போது புதிய சட்ட மசோதாவை இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இப்போது ஜி ராம்ஜி என்கிற பெயரில் வடமொழியில் அந்த திட்டத்தின் அடையாளத்தையே மாற்றிவிட்டார்கள். காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவது, அவருடைய அடையாளத்தை அழிப்பது என்பதுதான் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்களின் நோக்கமாக இருக்கிறது. இது மிகவும் தரம் தாழ்ந்த ஒரு அரசியல். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தை காப்பாற்றவும் பாஜக அரசின் இந்த குறுகிய அரசியலை கண்டிக்கவும் 24ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் கட்சிகள் பங்கேற்கும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஒன்றிய வாரியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். சென்னையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே நான் பங்கேற்கிறேன்.